போன வாரம் பங்குச்சந்தையில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. நிறைய ஸ்டாக்கு வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு பயங்கரமான அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்துச்சு. எந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணால் மார்க்கெட் வந்து மேலே வந்து போகுமோ அந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. ஸோ கடைசி நாள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இந்த ஒரு ப்ரீவியஸ் வந்து நான் கொடுத்துருந்தேன் நிஃப்டியில் 25,600. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிவிட்டு ஒரு 30 பாயிண்ட் தான் போயிருக்காங்க இல்லையா? ஸோ நீங்கள் கடைசி வரைக்குமே ஹோல்டிங் வந்து பண்ணியிருந்தாலும் ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குமே தவிர ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட்டாக இருக்காது. இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்து வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நோ லாஸ் நோ ப்ராஃபிட்டில் வந்து முடிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கும். அதான் வந்து நடந்திருக்கும். பேங்க் நிஃப்டி நல்லா வந்து மேலே வந்து போச்சு இங்கிருந்து. அதே மாதிரி சென்செக்ஸும் மேலே வந்து வந்தாங்க. நிஃப்டி மட்டும் கொஞ்சம் சுமாராக வந்து போயிருக்கு. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம நாளைக்கு எப்படி trade வந்து பண்ணுறது? இந்த மந்த் வந்து முடிய போகுது இல்லையா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மந்த்துங்க. ஏன்னா ஒரு 5 மாதத்துக்கு அப்புறம் கடைசி ஒரு 3 மாதமாக இங்கிருந்து மேலே வந்து வந்தாங்க. இந்த மந்த்தும் நல்ல ஒரு புல்லிஸாக வந்து முடிஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? அந்த ஆல் டைம் ஹைக்கே மார்க்கெட் வந்து வந்துருச்சு. இப்போது மந்த்லி கேண்டிலை வச்சு ஒன்று கண்டுபிடிக்க முடியும். மந்த்லி கேண்டில் எப்படி முடிஞ்சிருக்கு? எல்லா மந்த்லி கேண்டிலுமே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சின்னதாக இந்த விக்கு வந்து வச்சிருக்கும். நீங்கள் பார்க்குறீங்கன்னா தெரியும், க்ரீனாக வந்து மேலே போயிருந்தாலும் சரி அந்த கோடு மாதிரி இருக்கும் இந்த கேண்டிலுக்கு மேலே. எல்லா கேண்டிலுமே மேக்ஸிமம் இருக்கும். ஒரு சில கேண்டில் வேணால் மிஸ் ஆகலாம், ஆனால் மேக்ஸிமம் எல்லா கேண்டிலுமே அது வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மந்த்து கேண்டிலில் அந்த மாதிரி விக்கு வந்து இருக்குதா அதை செக் பண்ணி வந்து பாருங்கள். இது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரிலாம் சொல்ல வரல நான். இது ஒரு சின்ன ட்ரிக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி விக்கு அந்த மாதிரி சின்ன ஒரு கோடு வந்து இருக்குதான்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இல்லை, இந்த மாதிரி அந்த கோடு வந்து இல்லை. ஸோ வரக்கூடிய நாட்கள் இன்னும் 2 நாள் 3 நாள் இருக்கு இல்லையா? அந்த ஒரு 3 நாளில் நான் ஒரு நல்ல ஒரு சைடு வேஸையோ ஒரு சின்ன ஒரு டவுன் ட்ரெண்டையோ எதிர்பார்க்குறேன். எஸ், பங்குச்சந்தை கிளியராக வந்து அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. அந்த கோடு இன்னும் வைக்கலை அப்படிங்கிறனால கொஞ்சமாக மேலே போயிட்டு கூட கீழே வந்து வரலாம் அப்படின்னு என்னோட கருத்து. நீங்களுமே அனலைஸ் பண்ணி பாருங்கள், அதான் தெரிய வரும். சரிங்களா? ஓகே. இப்போ மந்த்லி டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் இப்படி வந்து போயிருக்காங்க. அதே மாதிரி ஒன் டேயில் வந்து எந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா இன்னும் மார்க்கெட் வந்து மேலே வந்து போகலாம். முக்கியமான ப்ரீவியஸ் கை எது, முக்கியமான ப்ரீவியஸ் லோ எது, எப்படி ஸ்டாப் லாஸ் போகிறது, எப்படி என்ட்ரி கொடுக்குறது, எல்லாத்தையும் பற்றியுமே பார்க்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் என்னோட ட்ரேடிங் வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்குறது, ஒரு குரூப் எடுத்துகிட்டு அதில் டெய்லி வந்து கால்ஸ்லாம் வந்து கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து பண்ணுறது கிடையாதுங்க. அதை ஃபாலோ பண்ணி போகிறதும் நல்லது வந்து கிடையாது. எப்போ நீங்கள் ஓனாக வந்து கற்றுக்கிட்டு உங்களால் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியுதோ அது மட்டும்தான் நிரந்தரமான ப்ராஃபிட். அது வரைக்கும் நீங்கள் கால்ஸ் வாங்கி trade பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணுறீங்கன்னா ஒரு லக்கில் வந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களாக வந்து ஓனாக வந்து trade வந்து பண்ண பாருங்கள். ஸோ நான் வந்து அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணுறது கிடையாது. நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன் என் வாழ்க்கையில்.
அதில் 3 ட்ரேடிங்கான புத்தகம், ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் 1, பாகம் 2, தஞ்சையின் வாசம், ராயரின் மகுடம், இந்த மாதிரி 5 புத்தகம் எழுதியிருக்கேன். நீங்கள் ட்ரேடிங்கை வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா ஆசான் பாகம் 1, பாகம் 2, பாகம் 3 இதை வாங்கி வந்து படித்து பாருங்கள். பாகம் 1 வந்து பிகினர்ஸ்க்காக, ட்ரேடிங்கை பற்றி எதுவுமே தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாமே வந்து கற்றுக்கலாம் பாகம் 1ல். பாகம் 2ல் வந்து எல்லாமே அட்வான்ஸாக வந்து கற்றுக்கலாம். ஆப்ஷன் பையிங் பற்றி, செல்லிங் பற்றி, ஸ்விங் ட்ரேடிங் பற்றி அட்வான்ஸாக வந்து கற்றுக்க முடியும். பாகம் 3ல் வந்து நஷ்டமே இல்லாமல் trade பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குதோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்குதோ அதை வந்து கொடுத்துருப்பேன். ஸோ டைம் இருந்துச்சுன்னா புத்தகம் வாங்கி படித்து பாருங்கள். இந்த 3 புக்கு நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் 100 புத்தகமாச்சும் படித்து முடிப்பீங்க. ஏன்னா ஒரு கதை மூலியமாக சொல்லி கொடுத்துருப்பேன், படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அடுத்த புத்தகத்தையும் வாங்கி படிக்க ஆரம்பிப்பீங்க. சரி, ஓகேங்க. அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நான் ஒரு தனியாக ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறது கிடையாது. ஆனால் எடுத்தேன் அப்படின்னா அது என்னெல்லாம் சொல்லி கொடுப்பனோ அதை வந்து நான் ஃப்ரீயாக வந்து ஒரு கோர்ஸாக வந்து எடுத்திருக்கேன். புத்தகம் 3 புக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கோர்ஸை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, ஓகேங்க. இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா மார்க்கெட் இங்கிருந்து மேலே வந்து வந்தாங்க இல்லையா, நான் ஸ்டாக்கில் வந்து எங்கே என்ட்ரி கொடுத்தேன் அப்படின்னா இந்த ஒரு பிரேக் அவுட்டில் நிஃப்டி 50 ஸ்டாக்கில் வந்து என்ட்ரி கொடுத்தேன். ஒரு 40 ஸ்டாக் கிட்டே என்ட்ரி கொடுத்தேன். 15 லட்ச ரூபா வந்து போட்டேன். இப்போ ஒரு பெரிய ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குது. ஏன் அப்படின்னா பங்குச்சந்தை நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்துட்டாங்க. நான் எங்கே ஸ்டாப் லாஸ் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னா அந்த கேண்டிலுக்கு கீழேயே வந்து போட்டிருந்தேன். மார்க்கெட் இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு சைடு வேஸில் வந்து இருந்திருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து திரும்பியும் மேலே வந்து போயிருச்சு. ஒரு பெரிய லாபத்தையே வந்து கொடுக்குன்னு நம்புகிறேன். கொடுத்ததும் நான் ஒவ்வொரு ஸ்டாக்லையும் எப்படி என்ட்ரி கொடுத்தேன் அப்படிங்கிறத பற்றி தனியாக வந்து வீடியோ வந்து போடுறேன். ஓகே, இப்போ நிஃப்டியில் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இதுதாங்க. ஆல் டைம் ஹை இருக்கு இல்லையா, 26,275. அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் எங்கேயாச்சும் ப்ரீவியஸ் இருக்குதா அப்படின்னா இங்கே ஒன்று இருக்குது. அது வந்து 1 ஹவருக்கு 5 மினிட்டுக்கு வந்து யூஸ் ஆகும் trade வந்து பண்ணுறதுக்கு. ஸோ ஒன் டே பொறுத்த வரைக்கும் 26,275 திரும்பியும் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி புதிய உச்சத்தை தொடும். அது ஒரு 29,000 30,000 அந்த மாதிரி கூட இருக்கலாம். சரிங்களா? ஏன்னா பங்குச்சந்தை அப்படின்னாலே அப் ட்ரெண்டில் தானங்க போய்கிட்டு இருக்கோம். டவுன் ட்ரெண்டே கிடையாது பங்குச்சந்தைக்கு. 6 மாதம் 1 வருஷம் வந்து கீழே வந்து போகலாமே தவிர வருடக்கணக்கில் பார்க்கும்போது பங்குச்சந்தை நிஃப்டி, பேங்க் நிஃப்டி எல்லாமே மேலே தான் போகும். எழுதி வச்சுக்கோங்க, நிஃப்டி இன்னும் ஒரு 10 வருடத்துக்குள்ள 50,000 தாண்டும், சென்செக்ஸ் 1,20,000 தாண்டும், பேங்க் நிஃப்டி 1 லட்சத்தை தாண்டும். ஏன்னா இதுதான் நடக்கும். இப்போது ஒன் டேல வந்து முக்கியமான பாயிண்ட்லாம் நம்ம பார்த்தாச்சு. அப்படியே வந்து 1 ஹவரில் வந்து நம்ம பார்த்துடலாம். 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. அடுத்து பங்குச்சந்தை வந்து மேலே வந்து போகணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணியே trade வந்து பண்ணலாம். இந்த இடத்துல எதுக்கும் இதுக்கும் எவ்வளோ புள்ளிங்க இருக்குது, ஒரு 200 புள்ளி தான் இருக்குது. மந்த்லி கேண்டில் கொஞ்சம் கீழே வரதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அப்படிங்கிறனால சேஃபாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 25,860 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு அப்படின்னா 25,820 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது, பட் வரைஞ்சிக்கலாம். ஏன்னா சேஃபாக நம்ம trade வந்து பண்ணியாகணும். இந்த மந்த்தில் நல்ல ப்ராஃபிட் வந்து பண்ணியாச்சு. ஆப்ஷன் பையிங்கில், ஸ்விங் ட்ரேடிங்கில், ஆப்ஷன் செல்லிங் எல்லாமே சூப்பராக வந்து கொடுத்துருக்கு இந்த மந்த்தில். அந்த ப்ராஃபிட்டை வந்து குறைச்சிக்க கூடாது, லாஸ் வந்து பண்ணக்கூடாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம ப்ரீவியஸ் இன்னும் மாற்றி வரைஞ்சு நம்ம trade வந்து பண்ணலாம், சரிங்களா? எனக்கு மார்க்கெட் எப்படி வந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கீழே வந்து வந்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் நான் எந்த பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா மேலே வந்து போகலாம் அப்படின்னு ஈஸியாக கணிக்க முடியும். அது இந்த இடத்துல இல்லை. ஸோ 25,860 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 25,520 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட்டு ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா ஒன் டேயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல் டைம் ஹை தான். அதுதான் முக்கியமான ப்ரீவியஸ் ஹையாக இருக்குது. அதுக்கு நடுவில் இருக்குது, அது வந்து 1 ஹவருக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா 84,500ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து வரலாம். அதே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 1 ஹவரில் நிஃப்டியில் நம்ம நடுவில் வந்து இந்த இடத்துல கொடுத்துருந்தோம். ஸோ இங்கே கொடுத்துருந்தோம். சென்செக்ஸில் அதே மாதிரி இருக்குதா? இருக்குது. இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் நம்ம வரைஞ்சிக்கலாம். 83,640 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 84,500ங்க. இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 83,640 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி லாஸ்ட் நாள் ஒரு சின்ன ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து போச்சு. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஹையையும் பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மேலே வந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா 57,080ங்க. அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. கிளியரான அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ ஒன் டேயில் வந்து ப்ரீவியஸில் இப்போதைக்கு தேவையே கிடையாது, இங்கே இருக்குது, சரிங்களா? 1 ஹவரில் எப்படி நம்ம trade வந்து பண்ணலாம் அப்படின்னா லைவ் மார்க்கெட்டில் ஃபார்ம் ஆகக்கூடிய முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இருக்கும் இல்லையா, அந்த 1 ஹவர் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து ஃபார்ம் ஆகும், டே ஹை வந்து ஃபார்ம் ஆகும். அதை மார்க் பண்ணி அதை பிரேக் அவுட் பண்ணும்போது நீங்கள் என்ட்ரி வந்து கொடுக்கலாம். சும்மா மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் நல்லா வந்து மேலே வந்து போயிடுச்சு ப்ரோ, ஒரு 10 நிமிஷம் நான் மேலே வந்து என்ட்ரி கொடுத்துட்டேன், கீழே போச்சு என்ட்ரி கொடுத்து 1000 ரூபாய் ப்ராஃபிட் பண்ணிட்டேன் அப்படின்னா இது வந்து நீங்கள் ப்ராப்பராக trade பண்ணி ப்ராஃபிட் பண்ணது கிடையாது. ஒரு ஆர்வத்தில் என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ணது தான். அது நிலைக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. லாஸ்மே கொடுக்கலாம் இல்லையா? அதனால் ப்ராஃபிட் வந்து வருது அப்படின்னா நிலைக்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து கண்டுபிடிச்சி நீட்டாக ஒரு நாளைக்கு ஒரு trade வந்து பண்ணி இந்த மாதிரி பிரேக் அவுட்டில் வந்து என்ட்ரி கொடுங்க. அதான் நிலைக்கும் எப்போதுமே.
ஓகே, ப்ரீவியஸ் லோ 57,080, ப்ரீவியஸ் high இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டியில் இல்லை. ஓகேங்களா? ஓகே, ஸோ 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டிக்கு ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குதுங்க 57,000. இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். பணம் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதை கரைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை பங்குச்சந்தை ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணுங்க, ஈஸியாக வந்து பணத்தை வந்து எடுத்துக்கும். அப்படி எடுத்துக்க வந்து விடாதீங்க. இதில் நிறையா பணம் சம்பாதிக்க முடியும், ஆனால் அதை ப்ராப்பராக வந்து கற்றுக்கணும். ஸோ ப்ராப்பராக trade பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.